அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி, இமாம் தொழுகை வைக்கும் போது பின்பற்றி நாம் தொழ வேண்டும் அவர்களைப் போல. ஆனால் இமாமுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் அவங்க உட்காந்து தொழுகிறாங்க. அப்போது வந்து உட்காந்து தொழுவலாமா, இல்லை நின்று தொழுவலாமா? இன்னொன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்தில் உடல் சரியில்லாத போது அவர்கள் உட்கார்ந்து தொழுதார்கள், பின்பற்றி தொழுவர்கள் நின்று தொழுதார்கள். இது வந்து ஹதீஸில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு தெளிவான விளக்கம் தரவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜமாத்தோடு தொழுகையை நாம் நிறைவேற்றும் பொழுது இமாம் அமர்ந்து தொழலாமா? அப்படி இமாம் அமர்ந்து தொழுவார் என்று சொன்னால் பின்னால் இருக்கக்கூடிய மஅமூம்கள், பின்பற்றி தொழக்கூடியவர்கள் நின்று கொண்டு தொழ வேண்டுமா அல்லது அமர்ந்து கொண்டு தான் தொழணுமா அப்படிங்கிற சந்தேகத்தை கேட்குறான். இந்த சந்தேகத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஹதீஸ் நூல்களில் ஒரு செய்தி இடம்பெறுகிறது. இமாம் நின்று கொண்டு தொழுதால் நீங்களும் நின்று கொண்டு தொழுங்கள், இமாம் அமர்ந்து தொழுகை நடத்தினால் நீங்களும் அமர்ந்து தொழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி நபிமொழியில் இடம்பெறுகிறது. அது ஆதாரபூர்வமான செய்தி தான். அந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சந்தேகத்தை கேட்குறாங்க. அப்போ உட்கார்ந்து தொழுதா நம்மளும் உட்கார்ந்து தான் தொழணுமா அப்படிங்கிற சந்தேகத்தை என்ன செய்கிறாங்கன்னா கேட்குறாங்க. இப்படி ஆதாரங்களை நம்ம எடுக்கும்போது அதில் ஒரு சில அடிப்படைகள் இருக்கிறது. அந்த அடிப்படைகளை விளங்கி கொண்டு அந்த ஆதாரங்களை நாம் அணுகும் பொழுது சரியானது எது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதில் ஒரு வகை என்ன அப்படின்னா, நாசிஹ் மன்சூஹ் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க. நாசிஹ் மன்சூஹ்னா என்ன அப்படின்னா, ஒரு சட்டம் ஆரம்பத்தில் இருந்திருக்கும், பிறகு அந்த சட்டம் பின்னாளில் மாற்றப்பட்டிருக்கும். ஆரம்பத்தில் ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்லியிருப்பான், பிறகு சில காலங்கள் கழித்து அந்த சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கும். இப்போ ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட சட்டங்களும் ஆதாரமா ஹதீஸ் நூல்கள்ல இருக்கும், குர்ஆன்ல இருக்கும், மாற்றப்பட்ட சட்டமும் இருக்கும். இப்போ நம்ம எதை ஏற்றுக்கிறது, எதை நம்ம கடைபிடிக்கணும்? எது கடைசியாக சட்டமாக்கப்பட்டுச்சோ அதை தான் கடைபிடிக்கணும். உதாரணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் அனைவரும் கடுமையான முறையில் மது அருந்தி வந்தாங்க. இஸ்லாத்திற்கு பிறகும், இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் மது ஒட்டுமொத்தமாக தடை செய்யப்படலை. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் தொழுகைக்கு வரும் பொழுது மது குடிச்சிட்டு வராதீங்க, மற்ற நேரங்களில் பிரச்சனை இல்லை, தொழுகைக்கு வரும்போது மது குடிக்கக்கூடாது, அப்போ மட்டும் தடை என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கியிருக்கு. அது குர்ஆன்ல இன்னமும் இருக்கு. இப்போ அந்த வசனத்தை படிச்சுட்டு தொழுகைக்கு மட்டும்தான் கூடாது, மற்ற நேரங்களில் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சட்டம் எடுப்போமா? எடுக்க மாட்டோம். அது தவறாயிடும். ஏன்? ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக மதுவை தடை செய்யக்கூடிய சட்டம் பின்னால் வந்துவிட்டது. அதுவும் குர்ஆன்ல ஆதாரப்பூர்வமாக இருக்கு. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ முன்னர் ஒரு நடைமுறை இருந்தது, பின்னர் அந்த நடைமுறை மாற்றப்படுகிறதுன்னு சொன்னால் எது இறுதி நடைமுறையாக இருந்ததோ அதுதான் சட்டமே ஒழிய முன்னால் செய்து வந்தவைகளை நாம் சட்டமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில தான் இங்க இமாம் நின்று கொண்டு தொழுதால் நாமும் நின்று கொண்டு தான் தொழணும், அமர்ந்து தொழுதால் நாமும் அமர்ந்து தான் தொழணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப கட்டத்தில் சொல்லி இருந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் நபி அவர்களுடைய கடைசி காலகட்டத்தில் இமாம் அமர்ந்து தொழுதாலும் பின்னாடி நிற்கிற மஅமூம்கள் நின்று கொண்டு தொழுவதற்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே அவங்க சொன்ன செய்தி தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்க, தொழுகை நடத்துவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க பின்னாடி வந்துடுவாங்க. ஏன்னா ரசூல்லா இருக்கும் பொழுது ரசூல்லா தான் இமாமா நின்று தொழுகை நடத்தணும், அதான் அல்லாஹ் விதியாக்கி இருந்தான். இப்போ அவங்க இமாமா நிற்கணும் அப்படிங்கும் பொழுது ரசூல்லா வந்துட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பின்னாடி வந்துடுறாங்க. ரசூல்லா முன்னாடி அமர்ந்து தொழுகை வைக்கிறாங்க, பின்னாடி எல்லோரும் நின்று தொழ வைக்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டுறாங்க. இப்போ இமாம் அமர்ந்து தொழுதே இருந்தாலும் பின்னாடி இருக்கக்கூடிய மஅமூம்கள் நின்று கொண்டு தொழலாம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் தான் இறுதி காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டமாக்கப்பட்ட ஆதாரம். அந்த அடிப்படையில் இப்ப ஒரு காலகட்டத்தில், இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய காலகட்டத்தில் இமாம் அமர்ந்து தொழ வைக்க வேண்டிய நிலை வருதுன்னா பின்னாடி மஅமூம்கள் அமர்ந்து தான் தொழணுங்கிற அவசியம் இல்லை, நின்று கொண்டு தொழலாம். அது முந்தைய சட்டம், அது மாற்றப்பட்டு விட்டது. இப்ப இமாம் அமர்ந்து கொண்டு தொழ வைக்கலாமா அப்படின்னு கேட்டா இமாம் அமர்ந்து கொண்டு தொழ வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் அவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமம் எடுத்து இமாம் அமர்ந்து தொழ வேண்டிய நிலையிலும் அவர் தொழ வைக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தமும் இல்லை. இமாமுக்கு முடியலை, கஷ்டமா இருக்கு, காய்ச்சலா இருக்கு, அல்லது கால் அடிபட்டு இருக்குன்னா வேறொரு ஆளை நாம் நியமித்து அவர்கள் மூலமாக நம்ம தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வது என்பது ஆரோக்கியமானதாக இருக்கு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் தொலை வச்சாங்கன்னா அவங்க இருக்கும் பொழுது அவங்க தான் இமாம். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க தான் தலைமை தாங்கி என்ன செய்வாங்க, தொழுகை நடத்துவாங்கங்கிற அந்த காரணத்தினால தான் ரசூல்லா உடல் பலவீனப்பட்டு இருந்தாலும் அந்த சபைக்கு வந்த உடனே ரசூல்லா தலைமை தாங்கி என்ன செய்றாங்க, தொலை வைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பள்ளியில் இருக்கிற இந்த ஆலிம் சார் தான், இவர் தான் தொலை வைக்கிறோம். நாம யாரை நியமிச்சிருக்கிறோமோ அவர் தான் தொலை வைக்கணும். காய்ச்சலால் அவர் தான் தொலை வைக்கணும், கால் அடிபட்டால் அவர் தான் தொலை, சக்கராத் ஹாலில் இழுத்துல கிடந்தால் அவர் தான் தொலை வைக்கணுங்கிற நிர்பந்தம் இல்லை. அப்படியான ஒரு நெருக்கடி, அப்படியான அவசியம் இப்போ இல்லைங்கிறதுனால நம்ம வேறு நபர்களை ஏற்படுத்திக் கொள்வது என்பது ஆரோக்கியமானது இல்லை. அப்படி வேற யாரும் தொலை வைக்கக்கூடிய நிலையில எல்லாம் தயக்கப்படுறாங்க அல்லது வந்து பயப்படுறாங்க, தொலை வைக்கிற நிலையில இல்லை, இவர் தான் வந்து தொலை வைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை இருக்கு, வேறு வழி இல்லை அப்படின்னா தாராளமாக அமர்ந்து தொழலாம். பின்னால் உள்ள மாமூங்கள் நின்று கொண்டு தொழுவதை ரசூலுல்லாஹி அவங்க இறுதியாக்கி இருக்க காரணத்தினால் இமாம் அமர்ந்து, அப்படியான ஒரு நெருக்கடி இருந்துச்சுன்னா அமர்ந்து தொழ வைக்கிறது தப்பலையில், அமர்ந்து தொழ வைக்கலாம். பின்னாடி இருக்கிறவங்க நின்று கொண்டு தொழலாம் அப்படிங்கிறது தான் இறுதியான நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறையிலிருந்து கிடைக்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும்.